கனிகாபுரம். கனிகாபுரத்தில் இருந்த ஆள் நான். என்னை வந்து பண்ருட்டி தி திருவதி திருவதியிலேருந்து வந்து என்னை கங்காணி எங்களை வேலைக்கு கூப்பிட்டாரு. வேலைக்கு கூப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வேலைக்கு போனோம். வா நல்லபடியாக பார்த்துக்குறோம், எந்த குறையும் இல்லாமல் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இட்டுன்னு போனார். அதை நம்பி நாங்கள் கையில் காசு வாங்கிட்டோம். எவ்வளோ ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் இப்படி வாங்கின்னு தான் போனோம். மூணு வருஷமாக உழைச்சோம், கணக்கு பார்க்கல. கணக்கு பாருன்னாக்கா உங்களுக்கு என்னடா கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நான் மோசமாக கொடுமைப்படுத்தினார். வேலைக்கு போகலன்னா படுத்தா சட்டை பிடிச்சி ஈத்துன்னு கொல்லியில் கொண்டு விடுவார். கொல்லியில் கொண்டு விட்டாருன்னா எங்களால் முடியாத அளவுக்கு அப்படியே அடிச்சுன்னு அழுவோம், முடியலையே முடியலேன்னு. எங்கே முடியாது போகுது உங்களுக்கு, முடியாது போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயிற்றுக்கு சோறு இருக்காதுங்க சாமி எங்களுக்கு. சரியா சாப்பாடு இல்லை, சாப்பாடே போகிறதில்ல எங்களுக்கு.
பதினாறு பேர் கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்?
உங்க வீட்டுக்கு போகணுமா இப்ப?
மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க சார் வீட்டுக்கு போய். எங்கள் அக்காவோட கூட பார்க்கறதுக்கு கூப்பிட்டு அனுப்ப மாட்டேங்கிறாரு.
உடம்பு சரியில்லைனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போக மாட்டார் சார். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனாலும் நாங்களே காசு வச்சிருந்தா தான் ம சிரிப்பு இதெல்லாம் வாங்குவோம்.
என் பேர் ரவிங்க. என் ஊர் செஞ்சி கனிகாபுரம். கனிகாபுரம் லட்ச லட்சமாக வாங்கிட்டீங்க, நாலு லட்சம் எழுதி வச்சுக்கிறாரு இப்போ எங்கள் மேலே. நாலு லட்சம் எழுதி வச்சுக்க, நாங்கள் இவ்வளோ பணம் வாங்கலையே, இவ்வளோ உழைக்கிறோமே, நாங்கள் ஓடா உழைஞ்சி இதை தேஞ்சு போயிட்டோமே, எங்கள் உடம்புல ஒன்றுமே இல்லையே, எப்படி நாங்கள் இவ்வளோ பணம் நான் வாங்கியிருப்போம் அப்படின்னு சொன்னோம். அப்படி அதெல்லாம் நீ ஏன் கேட்குற போகிறேன்னு சொல்லிட்டு எங்களை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. எங்களால் முடியல, கரும்பேட்டை மூணு வருஷமாக உழைக்கிறோம் சார், எங்களால் முடியல. முடியலனாலும் விடுறதில்ல, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைனாலும் ஒரு ஊசி போடுறதில்ல, மாத்திரை வாங்கி கொடுக்கறதில்ல, ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போகிறதில்ல. என்னடா உங்களுக்கு உடம்பு உடம்புக்கு அப்பப்போ ஒரு நோவா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி வேலைக்கு போகலன்னா படுத்தா சட்டை பிடிச்சி ஈத்துன்னு கொல்லியில் கொண்டு விடுவார். கொல்லியில் கொண்டு விட்டாருன்னா எங்களால் முடியாத அளவுக்கு அப்படியே அடிச்சுன்னு அழுவோம், முடியலையே முடியலேன்னு. எங்கே முடியாது போகுது உங்களுக்கு, முடியாது போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயிற்றுக்கு சோறு இருக்காதுங்க சாமி எங்களுக்கு. சரியா சாப்பாடு இல்லை, சாப்பாடே போகிறதில்ல எங்களுக்கு. ரொம்ப கால் ஓவரும் அரை ஓவரும் குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எங்கள் உடம்பை வீணாக்கின்னு அவர் சம்பாதிச்சு லட்சம் லட்சமாக வச்சுக்கின்னு நான் நான் இன்னும் கடன் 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 எங்கள் மேலே பாரத்தை தூக்கி போட்டு எங்களை கொடுமையாக படுத்துறாருங்க. நாங்கள் எப்படிங்க உழைக்க முடியும்? நான் இன்னும் அந்த ஜென்மத்தை வச்சுன்னு எப்படிங்க உழைக்க? குழந்தைங்க குட்டியுமா சோலையில் போட்டுக்கின்னு மாசமாகிற பொண்ணு அதை கூட முடியல, கட்டலை. கட்டாமல் அழுவுது அழுவுது. அந்த அந்த பொண்ணு என்னால் முடியலது, போய் கரும்பு கட்டிக்கினா பெத்து போடுறீ அப்படின்னு கேட்குறான் ஒரு மனுஷன். ஒரு அவளாம் பொண்ணு போக்கலையா, அவளுக்கெல்லாம் புள்ள குட்டி இல்லையா? அது மாதிரி என் மருமகளை கேட்குறான். பிறக்க மாதம் அப்போ கூட விடல, பாவ தோசை பாவ தோசைமே இல்லை அவனுக்கு.
அதுவே தலைமையில அடிச்சு அழுது சார் அது. அதனால எனக்கு மனுஷே வெத்து போய் தான் சார் பயந்து ஒரு நாள் கேட்டதுக்கு எங்களை எல்லாரும் அடிக்க வேண்டாங்க சார். உங்களை இங்கே சாவடிச்சு போறேன்டா, சோழியில் போட்டு கொளுத்துறேன்டா அப்படின்னு சொல்லி அதுதான் சார் தெரியாமல் நான் பசங்கிட்டுன்னு ஓடிட்டேன்.
இப்போ எப்படி வந்தீங்க? எப்படி வந்தீங்க?
தெரியாமல் போயிருந்து இவங்க ரிப்போர்ட் பண்ணாங்க. ஏற்கனவே ரிப்போர்ட் கொடுத்து வச்சுருந்தேன். இவங்க ஃபோன் பண்ணாங்க, நீ ஏன் போன, அவசரப்பட்டு ஏன் போன, நீ இருந்தா ஒரு நாள் நான் பார்த்து உனக்கு மீட்டர் எடுத்துருப்பேனே அப்படின்னா. பயந்துட்டோம் சார் நாங்கள் எல்லாருமே பயந்து ஓடிட்டோம் சார். பயந்து ஓடலை, அங்கே வீட்டாண்ட போனாலும் விட மாட்டான் எங்களை. வீட்டாண்ட போனாலும் தேடி வந்து உதைக்கிறான், தேடி வந்து உதைக்கிறான் எங்களை. நல்லும் கெட்டதும் பார்க்கறதில்ல சார். நாங்கள் பதினாலு பேர்,
எத்தனை குடும்பம்?
ஆறு குடும்பம் சார். ஆறு.
உங்களை வெளிலலாம் போக விடுவாங்களா?
வெளியே போகிறதில்ல சார். அதனால தான் நாங்கள் ஓடிட்டோம் சார். வெளியே போகிறதில்ல. ஒரு வீட்டில் சாவு, அப்பா சாவுறாங்க, அக்கா சாவுறாங்க, அண்ணி சாவுறாங்க, இதுக்கெல்லாம் போகிறதில்ல சார். நாங்கள் எங்கேயுமே ஒன்று ரெண்டுக்கு அனுப்புனா கூட என் கூட பாதுகாப்பு சார்.
குழந்தைகள்லாம் எப்படி இது பண்ணுவாங்க?
குழந்தைங்க குழந்தைலாம் பின்னாலே தான் கரும்பு கட்டின்னு இருப்போம், சோலையில் போட்டு விட்ருவாங்க. அது பாட்டுன்னு சோலையில் பிறண்டு உருண்டுன்னு சோலை கீசிக்கின்னு அழுது நடக்கும்.
குழந்தையிலே வேலை வாங்குவாங்களா?
குழந்தையிலே இவனை கூட இவனை கூட உறுத்தலை சார். இவன் படிக்கிற புள்ள, இவன் படிக்கிற புள்ள, நீ எல்லாம் படிச்சு என்னடா என்னத்தில் கீக்க போகிற கம்யூனிட்டி அப்படின்னு கேட்டு இவனெல்லாம் அடித்து கரும்பு தூக்கி போட சொல்லுவான், கரும்பு தூக்கி போட சொல்லுவான், கரும்பு பொறுக்கி போட சொல்லுவான். இவெல்லாம் தண்டனை அனுப்பிக்கிற சார். நான் அவங்ககிட்ட வந்து கொடுமை சார். இதெல்லாம் எங்களை ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க சார்.
அவர் என்ன ஊரு, என்ன பேரு?
தங்க செட்டி, பண்ருட்டி, திருவதி, நம்ம ஜென்மத்தை வாங்கி
சொல்லுங்க, உங்க பேரு என்ன ஊர் சொல்லுங்க.
என் பேர் ரேவதி. ஊர் வந்து செஞ்சி கன்னியாபுரம்.
கனிகாபுரம்.
கன்னியாபுரத்துலேருந்து வந்து தங்க சட்டின்னு ஒருத்தர் வந்தார். வந்து கூட்டின்னு போனார். கையில் காசு கொடுத்து இட்டுன்னு போனார். இட்டுன்னு போய் அங்கே நல்லா தான் வச்சிருந்தாரு. அதுக்கடுத்து இருக்க இருக்க ரொம்ப கொடும்பத்தி ரொம்ப இது அடிக்கிறதுக்கெல்லாம் கை நோயின்னு வந்தார். கரும்புள்ளே விட்டு நீ குழந்தையெல்லாம் பெக்க தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுமை பத்துறாரு அவர்.
என்ன வேலை வாங்குவாரு?
கரும்பு கரும்பு தான், கரும்புலாம் லோடு ஏற்றணும். லோடு ஏற்றலைனாக்கா வேலை செய்யலைனாக்கா அடிக்கிறதுக்கு கை நோயின்னு வருவார். அடிப்பார், உதைப்பார், திட்டுவார். வேலை செய்யலைனாக்கா உடம்பு சரியில்லைனா கூட காசு எதுவும் கையில் தரமாட்டார். ஹாஸ்பிட்டலுக்கும் இட்டுன்னு போக மாட்டார். எதுவும் ஊசி கீசி எதுவும் போடவும் விட மாட்டார். ஒரு நல்லது கெட்டது கூட வீட்டுக்கு அனுப்ப மாட்டார். வேலையை செஞ்சாலும் நான் வட்டி போட்டு தான் எழுதுவேன். நீங்கள் இந்த கடன் அடையிறவரையிலும் இங்கே தான் வேலை செய்யணும். காசே கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். நீங்கள் கடைசி வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். என்கிட்ட பணம் வாங்கிட்டு இன்னொருத்தருக்கு வேலைக்கு போகிறதுக்கு என்கிட்ட பணம் வாங்குனீங்க அப்படின்னு கேட்பார். நாங்கள் பணமே வாங்கலைனாலும் வாங்காத நோட்டில் எப்படி நான் எழுதுவேன் போவேன் அப்படின்னு கேட்பாரு. கேட்டால் இதுமாரி நாங்கள் இதுமாரிலாம் வாங்கலைன்னா இதுமாரிலாம் பேசுனீங்கன்னா அரைக்குழி போட்டு எழுதி கணக்கே பார்க்க மாட்டேன். எப்படி கணக்கு பார்க்குறேன் நான் பார்த்துட்றேன் போயிடுறேன். நீங்கள் ரெண்டு மூணு வருஷம் எனக்கு வேலை செஞ்சு எனக்கு காசு கொடுத்தா தான் நான் விட்டு அனுப்புவேன் உங்களை அப்படின்னு சொல்லுவார்.
மூணு வருஷமா எவ்வளவு தூரம் சம்பாதிச்சு கொடுத்துருக்கீங்க?
அதெல்லாம் எங்கேயுமே போனது இல்லைங்க சார்.
என்ன
அவர் கரும்பேட்டை போனதுலேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வெளியே வந்துக்கிட்டு.
இப்போ எப்படி வந்தீங்க?
தெரியாத ஓடியான்ட்டோம். இதுமாரி சண்டைனால ஒரு ஆள் இட்டுனாரு, அடிக்கிறதுக்கு ஆள் இட்டுனாருன்னு வந்துட்டோம் நாங்கள் கிளம்பி பயந்துன்னு. இவ்வளோ பண்ணுறவர் அப்புறம் எது எதுவும் பண்ண மாட்டாருன்னு தான் நிச்சயம். அதான் கிளம்பி வந்துட்டோம்.
மிரட்டுவாரா?
மிரட்டுவார் சார். கரும்பு எடுத்து அடிக்க வருவார்.
ஒரு நாள் தவறாத கஞ்சியே குடிச்சிக்கணும். உணவா சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை.
குழந்தைக்கு பால்லாம் கிடைக்குமா?
குழந்தைக்கு பால்லாம் கிடைக்கும். ஆனால் குடி கொடுப்ப கொடுக்கறதுக்கு போனோம்னா திட்டுவார். ஏன் கொடுக்குற, ஏன் போகிற, குழந்தை சும்மா எழுந்து கிடக்குது, முள்ளு போக்கும் அது போக்கும், நீ பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போய் உக்காந்து கிடக்குற அப்படின்னு.
உங்களுக்குலாம் சாப்பாடு இல்லை என்ன பண்ணுவாங்க?
கடை காட்டுக்கார் கொடுக்குறாங்கல்ல, முப் முப்பது ரூபா பேட்டா காசு, ஒரு படி அரிசி, அவ்வளோதான். அதுவே பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவார். சாப்பாடு கூட அவ்வளோ இல்லை. காசு முப்பது ரூபா காசு இல்லை. லோடு பண்ணால் தான் காசு, லோடு போடலன்னா காசு கிடையாது, அவ்வளோதான்.
எவ்வளோ பேர் இது போல் கஷ்டப்பட்டீங்க?
பதினாறு பேர். பதினாறு பேர் கஷ்டப்பட்டுன்னா பிரயோஜனம்.
உங்கள் வீட்டுக்கு போகணுமா இப்போ?
மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க சார் வீட்டுக்கு போய். எங்கள் அக்கௌண்ட் கூட பார்க்கறதுக்கு கூப்பிட்டு அனுப்ப மாட்டேங்கிறாரு. இவன்கிட்ட மீண்டுட்டோம்னா நல்லா இருக்கும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.